சண்டே வந்தாச்சு ராசகுட்டிமா.
அப்பாடா, ஒரு வழியா சண்டே வந்துச்சு.
என்ன பண்ண போறீங்க ராசுகுட்டிமா?
தீபாவளிக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. இன்னைக்கே போய் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்கி வச்சிட வேண்டியதான்.
இல்லனா என்ன ஆகும் மகம்?
எப்படியும் இப்போ போனாதான் கூட்டம் இருக்காது, இல்லைன்னா கூட்டம் அதிகமாயிடும்.
சரி, குளிச்சுட்டு கிளம்புவோம். என்ன ராசுகுட்டி, காலையிலே எங்க கிளம்பிட்டீங்க?
வேற எங்க, நம்ம டி நகர் diwali ஷாப்பிங்க்கு தான். இப்போவே போனாதான் கூட்டம் இருக்காதுங்க. நீங்க வழிய விடுங்க.
என்னாச்சு ராசுகுட்டி?
டேய், யாரா நீங்களாம்? சாயங்காலம் கூட்டம் இருக்குன்னு காலையில வந்தது ஒரு குத்தமாடா?
இப்போ என்ன பண்ண போறீங்க ராசகுட்டி?
நான் எங்க ஊருக்கே போய் என் குடும்பத்துக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிறேன்.
இப்போ என்ன பண்ண போறீங்க ராசுகுட்டி?
என்னைய ஆள விடுங்கடா சாமி, நம்மளுக்கு எப்போ நம்ம ஊர் தான்.
ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க? யாரா நீங்களாம்?
என்ன ராசுகுட்டி, ஊருக்கு கிளம்பிட்டீங்க போல.
ஆமாங்க, எப்படியாவது ஊர் போய் சேரணும்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
பஸ்ஸுக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா ராசுகுட்டி?
டிக்கெட் ஐயாயிரம் கொடுத்து புக் பண்ற அளவுக்கு எனக்கு வசதி இல்லைங்க.
அட போங்க ராசுகுட்டி, அன்ரிசர்வ்ட்ல கூட்டத்தை பாத்தீங்களா?
அட போங்கடா. ஆத்தா மகமாயி, என்னை பத்திரமா ஊருக்கு கொண்டு போய் சேர்த்துருமா.
ரைட்லா ரைட்டு, இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
என்னாச்சு ராசுகுட்டி?
ஆத்தா மகாமாயி, எப்படியாவது இன்னைக்கு போனஸ் கிடைச்சா போதும். தீபாவளி செலவுக்கு பத்து பைசா கூட கையில இல்ல.
ராசகுட்டி, உள்ள வாங்க. ஹாப்பி தீபாவளி.
தேங்க்யூங்க சார்.
என்ன போனஸ் கிடைச்சதா ராசுகுட்டி?
How do I tell you?
அட போங்க, நீங்க வேற.
ஆ? என்னாச்சு ராசுகுட்டி? ம்.
இந்த வருஷமாவது போனஸ் கிடைக்கும்னு பார்த்தா வழக்கம் போல சோம்பர்பி கேக் தான் கிடைச்சது.
இப்ப என்ன பண்ண போறீங்க ராசுகுட்டி?
ம், வழக்கம் போல இந்த தீபாவளியையும் இஎம்ஐல தான் ஓட்டி ஆகணும்.
ம்.
என்ன பண்றீங்க ராசுகுட்டி?
தீபாவளிக்கு பட்ஜெட் போடுறேங்க பட்டாசுக்கு. என்னோட பட்ஜெட் ஆயிரம் ரூபாய் தான், அதுலேயே பட்டாசு வாங்கிடணும்.
இங்க என்ன பண்றீங்க ராசுகுட்டி தான்?
இந்த ஆயிரம் ரூபாய்க்கு இந்த கட்டப்பை ஃபுல்லாக பட்டாசு வாங்கிட வேண்டியதுதான்.
எந்த பட்டாசு வேண்டும்பா தம்பி?
அண்ணா, என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்கு, இந்த கட்டப்பை ஃபுல்லாக பட்டாசு கொடுங்கண்ணா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்னது தௌசண்ட்க்கு கட்டப்பை ஃபுல்லாவா? இந்த ஒரு பட்டாசு விலையே ஆயிரம் ரூபாய் தம்பி.
என்னன்னே சொல்றீங்க? நான் சின்ன பையன், என்னை ஏமாத்த பாக்குறீங்களா?
உன்னை ஏமாத்தி நான் என்ன பண்ண போறேன்பா? நீ பட்டணத்துல இருக்கிற புள்ள உனக்கு தெரியாதா?
அட போங்கண்ணே, பெரிய பட்டணம்.
இந்தாப்பா தம்பி, ஹாப்பி diwali.
சரி சரி, கொடுங்கண்ணே.
என்ன ராசுகுட்டி, இன்னைக்கு எங்க கிளம்பிட்டீங்க எல்லாரும்?
ஒரு வழியா தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க கிளம்பியாச்சுங்க.
ட்ரெஸ் எடுக்க எதுக்கு பேஸ்ட் பிரஷ்லாம் கொண்டு போறீங்க?
அதுவா, எப்படி எங்க வீட்டில் இருக்கவங்க ட்ரெஸ் எடுக்க நாலு நாள் ஆகும்.
அதென்ன? என்ன ராசுகுட்டி அந்த புடவையே பார்த்துட்டு இருக்கீங்க?
இந்த புடவை நான் போன வாரம் எடுத்து பார்த்துட்டு காசு இல்லைன்னு வச்சதுங்க.
இது வேற டிசைனா இருக்கும் ராசுகுட்டி.
இல்லைங்க, இதுல ஒரு பீஸ் தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதுவும் அன்னைக்கு வச்ச அதே இடத்துல இருக்கு.
சரி, அப்ப இதுவே வாங்கிக்கோங்க ராசுகுட்டி.
அங்கதாங்க நான் ஒரு உண்மையை கண்டுபிடிச்சேன். இது அன்னைக்கு விலை ரெண்டாயிரம், இன்னைக்கு விலை மூவாயிரம்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் technology.
என்ன சொல்றீங்க ராசுகுட்டி?
அட ஆமாங்க, diwali டிஸ்கவுண்ட் சொல்லி சில இடத்துல இப்படி தான் பண்ணுறாங்க. அவங்கள சொல்லி என்ன பண்ணுறதுங்க? மக்கள் எல்லாரும் பெரிய கடையாக பார்த்து தான் வாங்குறாங்க. சின்ன வியாபாரி கிட்ட வாங்கினா அவர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
எங்க கிளம்பிட்டீங்க ராசுகுட்டி?
வேற சின்ன கடை ஏதாவது பார்த்து போக போகிற போகிறேங்க. பட்ஜெட்க்கு இந்த கடைலாம் சரிப்பட்டு வராதுங்க.
எங்க போயிட்டு வரீங்க ராசுகுட்டி?
அண்ணாச்சி, கடைக்கு போய் பலகாரம் செய்ய சாமான் வாங்கிட்டு வரணுங்க.
இன்னைக்கு ஒரு புட்டி
எல்லாம் வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேங்க. எங்க அம்மா சொன்ன பச்சரிசி மட்டும் எந்த கடையிலயும் கிடைக்கலைங்க.
பச்சரிசி எல்லா கடையிலயும் கிடைக்குமே.
வெள்ளை அரிசி, சிவப்பு அரிசி கூட இருக்கு. ஆனா பச்சை கலர் அரிசி எந்த கடையிலயும் இல்லைங்க.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
ராசுகுட்டி, மைசூர் பாக்க எங்க கொண்டு போறீங்க?
என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு தாங்க.
என் ஃப்ரெண்டு அவன் வீட்டில் டேபிள் ஆடுதுன்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தான், அதாங்க.
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
என்ன ராசுகுட்டி, தீபாவளி எல்லாம் ரெடி ஆகிடுச்சா?
எல்லாம் ரெடிங்க. எங்க அம்மா எல்லாம் கலக்கலா செஞ்சு முடிச்சிட்டாங்க.
எல்லாம் நீதான், எல்லாம் நீதான்.
என்ன பண்றீங்க ராசுகுட்டி?
இன்னைக்கு தீபாவளி அதுமா மொத வேளை எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிக்கிறது தாங்க.
போட்டு குளிக்கிறான். ஊட்டி வந்து குளிப்பாட்டுறப்ப மாட்டேன் நான் சொல்ல முடியும்.
ஓஹோ.
ஆமாங்க, இது நம் முன்னோர்கள் சொன்னது. இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது.
ம்.
நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்.
என்ன ராசுகுட்டி கலக்குறீங்களே, இந்த Dress தீபாவளிக்கு எடுத்ததா?
இந்த Dress தீபாவளிக்கு எடுத்தது இல்லைங்க, எனக்கு எடுத்தது.
இப்ப எங்க கிளம்பிட்டீங்க ராசுகுட்டி?
கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு பட்டாசு வெடிக்க வேண்டியது தானே.
என்ன ராசுகுட்டி, சாப்பாடு ரெடியா?
சாப்பாடு ரெடி, நீங்களும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு புடி பிடிக்கலாம்.
ஆரம்பிக்கலாங்களா? என்ன சொல்றீங்க ராசுகுட்டி?
என்னதான் பத்தாயிரம் கொடுத்து பட்டாசு வாங்கினாலும் குடும்பமா சேர்ந்து ஏத்துற இந்த கம்பி மத்தாப்புல தான் சந்தோஷமே இருக்குங்க.
ஓடுறா வடிய.
ஹாப்பி diwali ராஸ்குட்டி.
அனைவருக்கும் இந்த ராஸ்குட்டியின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துகள். எல்லாரும் சேஃபா தீபாவளியை கொண்டாடுங்க.